இணைப்பு வாங்குவதற்காக ராகுல் காந்தி சாலை தடுப்பை தாண்டி சென்றது அப்பட்டமான போக்குவரத்து விதி மீறல் அண்ணாமலை குற்றச்சாட்டு கோவையில் இணைப்பு வாங்குவதற்காக ராகுல் காந்தி சாலை தடுப்பை தாண்டி சென்றது அப்பட்டமான போக்குவரத்து விதி மீறல் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார் அண்ணாமலை அவர்கள் ம நன்றிவிட்டுபத்தில் இருந்து சமீபத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் ராமராஜன் அவர்கள் நன்றிகளை வாழ்த்துக்களை வளங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல நோட்டு இருக்கக்கூடிய நம்முடைய பகுதியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் மோகன் மந்திராட்சம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இருக்கின்றோம் பிரச்சாரம் கூட பாத்தீங்கன்னா நாளைக்கு முடிவு போதுங்க நாளைதான் கடைசி நாள் தமிழகத்துல முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரத்தினுடைய முடிவு அன்பு சகோதர சகோதரிகளும் அந்த பேரே பாருங்க நாடாளுமன்றம் நாட்டை ஆளக்கூடிய மன்றம் அப்படின்னா நீங்க ஓட்டு போடுறதுங்க பிரதம மந்திரி யார் என்பதற்காக வாக்களிக்கிறீங்க ஆனா நம்ம நாட்டினுடைய ஜனநாயக மொழிகள் நேரடியாக பிரதமருக்கு நாம் ஓட்டு போட முடியாது ஒரு எம்பி மூலமாக பிரதமருக்கு ஓட்டு போறோம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக பிரதமர் ஓட்டு போறோம் வேற நாடுகள்ல நேரடியா பிரதமர் ஓட்டு போடுறான் அதனால்தான் இந்தியாவை பொறுத்த முறை இந்த தேர்தலில் யாரு பிரதமர் யாருக்காக வாக்களிக்க வேண்டும் அடுத்த ஆண்டு காலம் எப்படிப்பட்ட ஆட்சியை அவர் நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் மறுமையகோரல இது ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் தேர்தல் இல்லீங்க உள்ளாட்சி பிரதிநிதி தேர்தல் கிடையாது எம்எல்ஏ எலெக்ஷன் இல்லைங்க இது வந்து முதலமைச்சர் யார் அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இன்னைக்கு இங்கே நிற்பது பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்திருக்கின்றார்கள் பத்தாண்டு காலமாக நல்லாட்சி கொடுத்திருக்கிறாங்க எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய சகோதரிகள் விவசாயிகள் இளைஞர்கள் ஏழை தாய்மார் இவரை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடத்த பத்தாண்டு காலத்தில் ஒரு குண்டூசியை நம்ம என்று பிரதமர் மீது யாரும் குற்றச்சாட்டு வைக்க முடியாது அந்த அளவுக்கு அற்புதமான ஆட்சியை நாம் கொடுத்திருக்கின்றோம் பிரதமர் அவர்களே மறுபடியும் ஐந்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி நான்குல இருந்து ஆண்டு காலம் நம்முடைய வாய்ப்பு கொடுக்கணும் இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியாவிற்கு மோடி தேவைப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உலகுக்கு மோடி தேவைப்படுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் உலக தலைவராக தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக மோடி அவர்கள் உழைந்திருக்கின்றார்கள் என்று சகோதர சகோதரிகளை இந்த நேரத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதியில உங்களுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினரோடு வர வேண்டும் என்றார் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய பத்திரிக்கை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சூலூர் பகுதியில் ஐயம்பாளையத்தில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே நாளை நம்முடைய பிரச்சாரம் முடிவுக்கு வர இருக்கிறது தமிழகம் முழுவதுமே உற்சாகமாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் ஒரு பெரிய உற்சாகத்தோடு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் ஒரு பெரிய மாற்றத்திற்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது அதனால் நாளை பிரச்சாரம் முடிந்த பிறகு சைலன்ஸ் பீரியட் தருவோம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் முழுமையா இருக்கு மக்கள் பத்தொன்பதாம் தேதி காலையிலிருந்து வாக்களிக்க செல்வார்கள் நானும் கூட நாளைக்கு மேல பிரச பார்க்க முடியாது அஞ்சு மணிக்கு மேல இன்னைக்கு நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரே ஒரு வேண்டுகோள் எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட வாக்களிக்க வேண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு வரும்போது கூட ஊர்ல கருப்பு பண்ணி கட்டியிருந்தாங்க வாக்களிக்க போறது இல்லை என்று இறங்கி மக்கள் எல்லாம் சமாதானம் செய்துவிட்டு ஒரு பிரச்சனை இருக்கு அடிப்படை பிரச்சனை தீர்க்கவில்லை என்பதற்காக நீங்க வாக்களிக்காம இருந்தா சரியா இருக்காதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மக்கள்கிட்ட பேசி எல்லாரும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் அந்த ஊர் இருந்து வெளியே வந்தோம் ஆனால் தமிழகத்துல எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோள் நீங்க வாக்களிக்கணும் ஓட்டு போடணும் ஓட்டு போடாம இருக்காதீங்க இந்த முறை பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க தமிழகத்துல ஏற்படுத்தணும் அதே நேரத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வதற்கும் நீங்க உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம் பத்திரி நண்பர்கள் கேள்வி கேளுங்க பதில் சொல்றாங்க அண்ணே எனக்கு தெரிஞ்ச இந்த இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருப்பதாக நான் பார்க்கல அதனால தான் தைரியமா நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் இதை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு நாங்கள் நிறைவேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி போட்ட ஒப்பந்தம் ரெண்டு ஒப்பந்தம் போட்டோம் நம்ம அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு நம்ம ஒப்பந்தத்திற்கு பிறகு கேரள அரசு அவங்க ஆஃப் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி அதை வந்து தனியே மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல போட்டோம் பயன்படுத்தி இருக்கோம் இத்தனை காலமாக பயன்படுத்தலாம் அதனால எங்களை பொறுத்தவரை ஜூன் நான்குக்கு பிறகு மோடியாவை சந்தித்து ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட் அது கிட்டத்தட்ட டிராஃப்ட் ப்ராஜெக்ட் காஸ்ட்டே வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் நோக்கி செல்லும் அதனால் இது பாரத பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி முருகன் முருகனவங்க இருக்கிறாங்க திருப்பூர் முருகானந்தன் இருக்கிறாங்க எல்லோரையும் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக புதல் அப்ரூவல் வாங்கணும் திரும்பதை உயிர்ப்பிக்கணும் அதனால தான் ஐநூறு நாட்கள் கேட்டிருக்கு நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி ஆகணும் இல்லை நீங்கள் பார்க்குறீங்க நிறைய பேர் எனக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் உட்காந்து இது பண்ண முடியாது அப்படி அப்படின்னு பேசுகிறாங்க சூலூரில் கிராமப்பகுதிக்கு என் கூட பல இடத்துல வந்திங்களாம் கூட உங்களுக்கு தெரியும் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் மக்கள் இந்த கிராமத்தில் வாழ முடியாது காரணம் ஏரி ஃபுல்லா ஃபுல்லாக போய் கிடைக்குது இந்த ஆனமலை நல்லா தான் இதற்கு ஒரு ஒரு தீர்வு தண்ணியை கொண்டு வந்து எட்டரை டிஎம்சி தண்ணியை கொண்டு வரணும் குளத்தையெல்லாம் நப்பணும் நிலத்தடி வீடு அன்னைக்கு ஆயிரம் அடியில் இருக்கு குறிப்பா இந்த பகுதியிலாம் பாருங்க ரொம்ப வறட்சிகள் இருக்கு சீமக்கருவேலா மரம் அதிகமாக இருக்குது காலையிலேருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம் அதனால் ஐநூறு நாட்கள் கேட்டிருக்கின்றோம் நூறு வாக்குறுதி சொல்லியிருக்கின்றோம் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம் கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க அண்ணாமலை வடை சாப்பிட்டானா இப்படி சாப்பிட்டானா லைட் போட்டு ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராபிக் வயலேஷன் அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸ் பயன் பின்பற்றணும்னு நினைக்கிறோம் அதுக்குதான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம் அங்க போய் வரணும் இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஏரி குறிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது ஒரு பக்கம் இளைஞர்களை வீடிங் பண்ணாதீங்க ஹெல்மெட் போடுங்க ரேஷாக ஓட்டாதீங்க நெக்லிஜென்ட்டா ஓட்டாதீங்கன்னு சொல்றோம் இன்னொரு பக்கம் கிளியரா ஒரு டிராஃபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடித்து போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க இதே அண்ணாமலைக்கு ஒரு நாயம் ராகுல் காந்திக்கு ஒரு நாயமா கோயம்புத்தூர் மாநகரத்துல இது மக்கள் கேட்கிறாங்க ஆனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும் பனிஷ்மெண்ட் அந்த மாதிரி தாங்க பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும் ஸ்டாலினுக்கு தான் பயம் வந்திருக்கணும் எங்களுக்கு பயம் வரல அவருக்கு பயம் நமக்கு பயம் வர இதே ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி நிற்கிறாங்க அங்கே பிஜேபி நிக்க இதே ராகுல் காந்தி அவங்க பார்டரை தாண்டி இந்த பக்கம் வந்தால் கம்யூனிஸ்ட் கட்சியை நண்பர்ன்றாங்க இதான் இந்தி கூட்டணியோட நிலை இன்னைக்கு பாருங்க முக ஸ்டாலின் அவரு மேல நம்பிக்கை இல்லாம ராகுல் காந்தி கூட்டிகிட்டு வர்றாரு அப்படிதான் நான் பாக்குறேன் முக ஸ்டாலின் அவர்களுக்கு அவரு மேல நம்பிக்கை இல்ல சரி கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் நாங்க அண்ணாமலையை தோற்கடிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும் நாங்களே நிக்குறோம் திமுக வந்துச்சு நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் அவர்களாலே தோற்க முடியும் திற்கடிக்க முடியாதுன்னு ராகுல் காந்தி அவங்கள கூப்பிட்டு பாத்தாங்க நீங்க வாங்க நாமலாம் சேர்ந்து தோற்கடிக்கலான்னு

ஆனால் நான் இன்றைக்கி சொல்றனே நீங்கள் குறிச்சு வச்சுக்கங்க நான் எங்கேயும் போக போகிறது இல்லை ஜூன் நாலு என்ன ஒரு ஐம்பது நாள் இருக்கிறேன் ஜூன் நான்கு ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சி நினைஞ்சாச்சு எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சி நினைந்தார்கள் என்று சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்துவிட்டார்கள் கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும் எல்லா அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு களத்துல வேலை செய்யறாங்க அவங்க ஏசி உட்கார்ந்து இருக்காங்க வெளியே வந்து எப்படி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல் இது பிரதமருக்கான தேர்தல் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தனை நாளா ஓட்டிட்டு இருக்காங்க நாளைக்கு பிரச்சாரம் முடிய போனா பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை அதனால களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுகவுனுடைய வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா இது ஒரு பக்கம் இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்தில் வாழ்ந்து எடப்பாடி பழனிசாமி அவனாக இருக்கட்டும் மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் மாய உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பார்க்கறீங்க நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி செல்லமுத்தையாக்குன்னு அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி அமமுகன்னு அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க ஆனால் என்ன காட்டுகுனாங்க ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலயும் பாருங்க பாரதிய ஜனதா கட்சியில நடுநிலை வாக்கு தீர்மானிக்க கட்சி வாக்கு இம்பார்ட்டன்ட் தான் கட்சி முக்கியம் தான் நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க நடுநிலை வாக்காளர்கள்லாம் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க நான் பத்தி பேசுறத விட நான் ஒன்னு பேசி அவங்க பேசி நான் விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யாரு பக்கம் இருக்கிறாங்கன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்கதான் நீ கேள்வி கேட்கத்தானே போறீங்க இத்தனை நாள நான் பேசுறதுக்குலாம் பதில் சொல்லித்தான் ஆகும் ஜூன் நான்காம் தேதி நீங்க பாருங்க கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயகம் அது எங்களுடைய ஒரு பெரிய கோரிக்கையா வச்சிருக்கோம் மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கோங்கன்னா தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் சவுத்துல இருக்கு குறிப்பா கேரளாவும் தமிழ்நாடும் ஆந்திராவும் மூன்று மாநிலங்கள் தான் தேங்காய் உற்பத்தி இன்னைக்கு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக நாங்க ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் இல்லை கொடுக்கல இன்னைக்கு நாங்க மத்திய அரசு எடுத்துருக்கோம் நஃபெடுகிற அமைப்பு மூலமா கொப்பரை தேங்காயை வாங்குறோம் இன்னைக்கு கிட்ட போய் பேச போறோம் திமுகவுடைய ரேஷன் கடை இவங்க வச்சிருக்கிறாங்க ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குற மாதிரி அதையும் நாமளே கொடுத்த பரவாயில்ல இல்லை திமுக காரன் எத்தனை நாள் நம்புவீங்கன்னா இன்னும் மூணு வருஷம் இதே மாதிரி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற நிறைவேற்ற நான் சொல்ல விரும்பல திமுகவை பற்றி நாங்கள் இப்போ களத்துக்கு வந்துட்டோம் நஃபெடு வாங்கக்கூடிய தேங்காயை நாமளே ஒரு அரசு நிறுவனம் எப்படி பாரத் தாள் இருக்கு அரசு பருப்பு இருக்கோ அது போல பாரத் தேங்காய் எண்ணெய் நாமளே நஃபெட் பேசி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதை தேங்காய் எண்ணெயை உருவாக்கி அதை பாட்டிலில் போட்டு நாங்களே கொண்டு வந்து ரேஷன் கடையில் கொடுத்தோம் இதுதான் சொல்யூஷன் இதை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லி இருக்கின்றோம் இதை செய்து காட்டுகின்றோம் சந்திக்கணும் ஏன்னா காரணம் வந்து கொள்முதலாக நாங்கள் ஏத்துக்கிட்டே இருக்கோம் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் வாங்குச்சு கொப்பர தேங்காய் அப்புறம் திரும்ப நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் ஏற்றணும் ஆனால் சொல்யூஷன் என்ன மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் தேங்காய் வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேரளா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆந்திரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை மாநில அரசு இங்கிருந்து வாங்கி அதை கொள்முதல் பண்ணி நாங்க சொல்றது ரேஷன் கடையில மாசத்துக்கு ரெண்டு தேங்காய் கொடுங்கன்னு சொல்றோம் ஒரு ரேஷன் அட்டைக்காரருக்கு அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி அப்ப நீங்க நாலு புள்ளி ஐந்து கோடி நாலரை கோடி தேங்காய் கொடுக்குறீங்க தேங்காய் நான் உரிச்ச தேங்காய் நாலரை கோடி அப்ப எவ்வளவு தேங்காய் ஆஃப் டேக் பண்ண முடியும் பாருங்க இதுக்கும் ஒத்துக்கல சரி கொப்பரை தேங்காய் வாங்கிட்டீங்க அது என்னையா கொடுங்க அதுக்கும் ஒத்துக்கல அதனால இவங்க எல்லாம் குறை சொல்ல போறது இல்லை அவங்களால செய்ய முடியாது நாங்கள் இதை பாரத் தால் இருக்கிற மாதிரி பாரத் தேங்காய் எண்ணெயை கொண்டு வர போகிறோம் வேறங்கண்ணா

இன்னைக்கு ஐபிடிஎஸ் சரையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும் தமிழ்நாட்டில் அஞ்சு இடத்துல ஜெயிக்கும் போட்டிருக்காங்க நான் உறுதியாக சொல்லுகின்றேன் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கம் அதாவது பத்து பத்தை தாண்டி ஒரு ஒரு நாளும் எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது முப்பத்தொன்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் நான் கட்சிக்கு கூட்டணிக்கு எல்லாம் அப்படிங்கிற டார்கெட் நாங்க வச்சிருக்கோம் இருபத்தஞ்சு நம்ம தாண்டும் இருபத்தஞ்சை நோக்கி நம்ம வந்துட்டோம் அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் எப்படி நம்பிக்கையாக அந்த கருத்து கணிப்பு சொல்றாங்களோ

குறிப்பாக இன்னைக்கு பார்க்குறீங்க இருகூர் போத்தனூரில் பாரத் ஸ்கீமில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனை நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கோம் நண்பர்கள் இதை ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்க ஒரு இன்டர்நேஷனல் ரயில்வே ஸ்டேஷனாக கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்துவதற்காக நாங்கள் வேட்புமனு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம் எப்படின்னாங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே ஃப்ளோர் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் ஹோட்டல்ஸ் இருக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும் மல்டிபிள் ரயில்ஸ் உள்ளே வந்து டிரான்சிட் ஃபெசிலிட்டி உள்ளே இருக்கும் இது ஒரு நானூற்றி ஐம்பது ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும் செஞ்சிருக்கு டெல்லியில் செஞ்சிருக்காங்க இந்தியாவில் சில இடத்துல செஞ்சுருக்காங்க அதை கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் செய்து காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அதை கண்டிப்பாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில்வே நீங்கள் எழுதி வச்சிங்க இன்னைக்கு உறுதியாக உலகத்தரம் வாய்ந்த மல்டி ஸ்டோரி பில்டிங்கோட உள்ள ஹோட்டல்ஸ் வணிக வளாகங்கள் நைட் ஒரு ட்ரெயின்லேருந்து வர்றாங்க ரிஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட்டு பெண்களுக்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய இடம் சேனடரி நாப்கின்ஸ் சேஞ்சிங் பாயிண்ட்டு எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வரணும் குழந்தைக்கு வந்து டயட்ரி கண்டிஷன்ஸோட உலகத்தரம் வாய்ந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்க அங்க போய் இருக்கலாம் அதான் ரயில்வே ஸ்டேஷனுடைய நோக்கம் அதை எல்லாருக்கும் உலகத்தரம் வாய்ந்த திட்டத்தோடு கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்தணும் பீலமேடு சிங்கானூரை சர்க்குலர் சர்க்குலர் ரயில்வேக்குள்ள கொண்டு வரணும் அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க நம்ம ரயில்வே ஜங்ஷன்ஸே சர்க்குலாக பண்ணியிருக்காங்க இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ட்ரெயின் சிஸ்டத்தை கொண்டு வரணும் ஏன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு ஒரு பக்கம் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கு புதிய ரயில் அங்குறது முடியல அதனால் சிறப்பு கவனம் இன்னைக்கு எப்படி வாரணாசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ கோயம்புத்தூருக்கு நிச்சயமா கோயம்புத்தூர்ல முதலமைச்சர் மருமக வந்து உட்கார்ந்துருக்காரு நாளையில நாளையிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் உட்கார போறாரு தமிழ்நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கதான் உட்கார்ந்து கணக்கு வழக்கு இல்லாத பண செலவு சூழலுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க சில ஊரில் ஆயிரம் ரூபா கொடுத்தாச்சு தண்ணி மாதிரி தண்ணி இருக்கோ இல்லையோ பணம் தண்ணி மாதிரி போகுது அதனால் திமுக நம்புறாங்க ஜெயிப்பாங்கன்னு பணம் பலத்தை வைத்து அதையெல்லாம் உடைச்சு நாங்க ஜெயிப்போம் தூத்துக்குடியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தமிழ் மாநில கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்துருக்கோம் கூட்டணிக்கு அதனால் நிச்சயமாக தூத்துக்குடியும் பெரிய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் சந்திப்போம் بابا تو راولنگ بول رہے ہیں اپ کا مسئلہ ہے اب نہیں ہے کل ہی بگروں کے اپ کا مسئلہ ہے